தமிழ் கடவுள் முருகப்பெருமான் வரலாற்றையும் தமிழர்கள் வரலாற்றையும் பிரிக்கவே முடியாது. பாண்டிய குலத்தில் மன்னனாக பல போர்க்கண்டு மாபெரும் பேரரசாக பாண்டியர் ஆட்சியை உருவாக்கியவன். பாண்டிய குலம் முருகன் போருக்கு தேவையான ஆயுதங்களை உருவாக்க அமைத்த இடமே பழனி. பழனி முருகன் கோவில் ஆயுதங்கள் உருவாக்கிய மாபெரும் தொழிற்சாலையாக இருந்தது என்று பல வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். பழனி முருகன் கோவிலில்தான் உலகில் முதன் முதலில் இரும்பை உருக்கி இரும்பு சார்ந்த ஆயுதங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளது. முருகனுக்கு பிறகு வந்த பாண்டியர் அரசர்கள் தங்கள் முன்னோரான முருகன் மன்னனுக்கு பழனியில் கோவில் ஒன்று நிறுவினார்கள். போகர் என்னும் மாபெரும் சித்தன் பழனி மூலவர் சிலையை பல மூலிகைகள் கொண்டு நவபாஷாணம் முருகன் சிலையை தனது கையால் செய்தார். இன்றும் அவர் பழனி மழையில் உள்ளதாக சில கதைகள் உண்டு. பாண்டிய குல மன்னன் முருகன் கோவிலான பழனி கோவிலுக்கும் பாண்டியர் வழிவந்த பள்ளர்களுக்கும் என்ன தொடர்பு உள்ளது என்று பார்ப்போம். பழனம் என்றால் வயல் என்று பொருள். வயல் சூழ்ந்த ஊருக்கு பழனி என்று பெயர் ஏற்பட்டது. இன்றும் பழனி முருகன் கோவில் மலையிலிருந்து பார்த்தால் மலையை சுற்றியும் வயல்கள் தான் தெரியும். அழகான ஆட்சிகள். பழனி கோவில் பாண்டியர் காலத்து கோவில், குடும்பர்கள் கட்டிய கோவில். பழனி மலையை சுற்றியும் குடும்பர்கள் தான் உள்ளார்கள். பழனி கோவில் குடும்பர்கள் கட்டுப்பாட்டில் தான் இருந்துள்ளது. கோவில் நிர்வாகம் அனைத்தும் பழனி கோவில் அடிவாரத்தில் உள்ள தேவேந்திர குல வேளாளர் மடத்தில் வைத்து தான் கோவில் நிர்வாகம் அனைத்தையும் பார்த்து வந்துள்ளார்கள். பழனி கோவில் தமிழ் முறைப்படிதான் வழிபாடுகள் செய்யப்பட்டு வந்துள்ளன. பழனி முருகன் கோவிலுக்கு அருகில் இடும்பன் மலை உள்ளது. அங்கு இடும்பன் சன்னதி உள்ளன. இன்றும் இடும்பனுக்கு தமிழ் முறைப்படிதான் வழிபாடு நடக்கிறது. பழனி கோவில் முதல் உரிமை, தேர் உரிமை, கோவில் நிர்வாகம், இப்படி பள்ளர்கான குடும்பர்கள் கட்டுப்பாட்டில் இருந்த பழனி முருகன் கோவில் படிப்படியாக பள்ளர்களிடமிருந்து உரிமைகள் அனைத்தும் பறிக்கப்படுகிறது. பாண்டியர்கள் ஆட்சி முடிவுக்கு வந்தது பிறகு விஜயநகர நாயக்க மன்னன்கள் ஆட்சி அமைக்கிறார்கள். பாண்டியர்களை வீழ்ந்த நாயக்கனுக்கு உதவிய தமிழின துரோகிகளுக்கு நாயக்கர்கள் பாளையத்தை நிர்வாகப்படுத்தும் உரிமை வழங்கப்படுகிறது. இப்படி பாண்டிய நாட்டை பாளையமாக கூறு போட்டா நாயகர்கள் பாண்டியர் குல மக்களின் நிலங்கள் உரிமைகள் அனைத்தும் பறிக்கப்படுகிறது. அப்படிதான் பழனி முருகன் கோவிலில் குடும்பர்களுக்கு இருந்த உரிமைகளும் பறிக்கப்படுகிறது. கோவில் உரிமைகள் மற்றும் தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழ் முறைப்படி நடந்த வழிபாட்டை தடுத்து ஆந்திராவில் இருந்து வந்த தெலுங்கு பிராமணர்களை கோவில் உள்ளே பூஜை செய்ய வைத்தார்கள். இப்படி அவர்களுக்கு ஏற்றாற் போல் மாற்றி அமைத்தார்கள். காலப்போக்கில் நாயக்கர்கள் ஆட்சி முடிந்து வெள்ளைக்காரன் ஆட்சி செய்ய ஆரம்பிக்கிறான். வெள்ளைக்காரன் ஆட்சியில் கோவில் வழிபாடு என்பது பெரிதும் இல்லாமல் தான் இருந்துள்ளது. ஆங்கிலேயர்களை கையில் போட்டுக்கொண்ட ஒரு பிரிவினர் தான் பிள்ளைமார் என்ற பிரிவினர். இவர்கள் பழனி கோவிலை ஆக்கிரமிப்பு செய்கிறார்கள். இப்படி பல பேர் மாற்றி மாற்றி பழனி முருகன் கோவிலை ஆக்கிரமிப்பு செய்யப்படுகிறது. குடும்பர்கள் பழனி கோவிலை கட்டியதும் செப்பு பட்டயம் எழுதியுள்ளார்கள். கிறிஸ்து பிறப்பு 1528ஆம் ஆண்டில் செப்பு பட்டயம் எழுதப்பட்டது.
இப்பட்டயத்தின் உயரம் 52.5 சென்டிமீட்டர், அகலம் 30.5 சென்டிமீட்டர். செப்பு பட்டயத்தில் உள்ள செய்திகள் வருமாறு: முருகன் மெய்கீர்த்தி, முருகன் வீரம், தமிழகத்தில் வடுகர் ஆதிக்கம், தெய்வேந்திரனின் பிறப்பு வரலாறு, செல்நெல் வகை, பள்ளர்குல பிரிவுகள், இப்படி பல உள்ளன செப்பு பட்டயத்தில். செப்பு பட்டயத்தில் உள்ள அனைத்தையும் படிப்பதற்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் உள்ளது. பள்ளர்கள் தானம் எப்படி செய்ய வேண்டும் என்று செப்பு பட்டயத்தில் காலம் பரிபாலனம் என்ற தலைப்பில் உள்ளது. கல்லும் காவேரியும் புல்லும் பூமியும் உள்ளவரைக்கு வரித்தனை கொடுத்து நடத்தி வருவோர்களாகவும், வரித்தனை கூடாத பேர்களை 5 சாதியின் பேரில் ஆணையிட்டு தெய்வேந்திரன் ஆணைக்கு உள்படுத்தி தீயுந்துறை, தண்ணித்துறை, வண்ணா நாசுவன் தடங்கள் செய்து மங்களம் ஒதுக்கி வெங்கலம் எடுத்துக் கொள்வோராகவும், அந்த அக்கை ஊரு மந்தையில் மிடகு கொள்ளாவிட்டால் தருமா மடமாலயத்தில் சேர்த்தி கொள்வாராகவும், இந்த படிக்கு பழனி ஆண்டவருக்கு பொதுவாக இந்த தருமத்தை பரிபாலனம் செய்து வருவோர்களாகவும், காவேரியில் நீர் உள்ள வரைக்கும் இந்த பூமியில் புல் இருக்கும் வரைக்கும் கொடை வழங்க வேண்டும் என்று உள்ளது. செப்பு பட்டயத்தில் நெல்லு வகையை எண்ணினாலும் பள்ளு வகையை எண்ண முடியாது என்பதற்கு ஏற்ப பள்ளர்கள் கிளைகளின் பெயர்கள் உள்ளது. முருகனின் வீரமும் ஆற்றலும் என்று முருகன் வரலாறும் உள்ளது. பழனி முருகன் கோயிலில் பள்ளர் குலத்தவர்களுக்கு இருந்த உரிமைகள் வடுகராட்சி ஏற்பட்ட பின் படிப்படியாக பறிக்கப்பட்டு முற்றிலுமாக இக்கோயிலில் இம்மக்களுக்கு இருந்த தொடர்புகள் அறுக்கப்பட்ட நிலையில் 1990ஆம் ஆண்டுகளில் குருசாமி சித்தரால் இப்பட்டயம் வெளிக்கொணரப்பட்டதால் மீண்டும் வரலாறு திரும்பியது. பள்ளர் குலத்தவர்களுக்கு உரிமையுடைய பழனி முருகன் கோயில் சொத்தான நெல் விளையும் வயல்களும் மீட்கப்பட்டது. அவ்வாறே பிள்ளை சாதியினரால் பறிக்கப்பட்ட தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு சொந்தமான மடமும் மீட்கப்பட்டது. இப்போராட்டத்திற்கு பின் தொடர்ந்து இன்றளவும் பழனி முருகன் கோயிலில் பள்ளர்களுக்கு முதல் மரியாதையும் மண்டகப்படி உரிமையும் வழங்கப்பட்டு வருவது என்பது வரலாற்று சிறப்பாகும். பழனி முருகன் கோவிலில் பள்ளர்கள் சார்பில் முதல் மரியாதை தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் கட்சி தலைவர் மதிப்புக்குரிய தலைவர் ஜான் pandiyar அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. ஆண்டுதோறும் தைப்பூசம் தேவேந்திரகுல வேளாளர் மக்களால் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பழனி முருகன் கோவில் இன்னும் அதிக பள்ளர்கள் வரலாறு உள்ளது. அடுத்த பதிவில் காண்போம். பள்ளர் குலத்தில் பிறந்த முருகன் pandiyar வரலாறு மீட்கப்படும். பாண்டிய குல பேரரசர் முருகன் pandiyar புகழ் உலகறிய செய்வோம்.